டீம் கேப்டன் ரெடியா?
மாடு கை பார்க்கலாம். 15 நிமிடம், கடைசி 5 முட்டி பிடிக்கலாம்.
Start now.
மண்ணின் மைந்தர் செல்வம் மோகன் போஸ் அவர்களை வருக வருக என வரவேற்ற விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மண்ணின் மைந்தர் தாளையடிக்கோட்டை முருகேசன் மகன் சபரி தவம் நாச்சியார் சார்பாக தூவல் சூரத் தேவர் அவரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே வீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கியது தனி வரலாறு. மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட பெரிய கோபுரம் பெரிய மருது, சின்ன கோபுரம் சின்ன மருது, எல்லாவற்றிற்கும் மேலாக கோபுரத்தின் வாயிலிலே பெரிய தென்னை மரம் பெரிய மருது, சின்ன தென்னை மரம் சின்ன மருது என்ற அப்பேற்பட்ட வரலாற்றிற்கு சொந்தக்காரர்கள் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தன் சொத்து பத்து கலையெல்லாம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு வாரி இறைத்த இந்தியாவிலேயே தேவர் திருமகனார் ஒருவருக்குத்தான் பிறப்பும் இறப்பும் ஒரே நாள் என்பது தனி வரலாறு. ஒரே நேரத்தில் பாராளுமன்ற தேர்தலில் 2 தொகுதியிலே போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்றார் என்பது தனி வரலாறு. உலக நாடுகளிலேயே தேவர் திருமகனார் அவர்களுக்கு தான் வாய்ப்பூட்டு சட்டம் இயற்றப்பட்டது என்பது தனி வரலாறு. எப்பேற்பட்ட வரலாறு, அப்பேற்பட்ட வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட செம்மநாட்டு மறவர்களின் கோட்டை தாளையடிக்கோட்டை மண்ணிலே ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அப்போ ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றவங்களுக்கு தண்ணி கேன் கொண்டு போய் கொடுங்க. விழா கமிட்டி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றவங்களுக்கு தண்ணி கேன் கொண்டு போய் கொடுங்க. விழா கமிட்டி தூக்கிட்டு போங்க, தண்ணி கேன் கொண்டு போய் சொல்லுங்க ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றவங்களுக்கு. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தாளையடிக்கோட்டை மண்ணின் மைந்தர் முருகேசன் மகன் சபரி தவம் நாச்சியார் சார்பாக தூவல் சூரத் தேவர் அவரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் இங்க கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
இந்த கடுமையான
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் தாளையடிக்கோட்டை காரையா எட்மூவர் உரிமையாளர் சபரீசன் சார்பாகவும், கொடிக்குள்ள மண்ணின் மைந்தர் கல்பனா சேம்பர் உரிமையாளர் திரு பிரபா அவர்கள் சார்பாகவும், மூவலூர் மண்ணின் மைந்தர் திரு ரஞ்சித் சார்பாகவும், மூவலூர் மண்ணின் மைந்தர் திரு கதிர் சார்பாகவும், அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அப்போ முன்னாடி இருக்கிறவங்க போயிருங்க அந்த பக்கம். அப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க தள்ளி போங்க. அப்போ கேக்குதா? அப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற தள்ளி இந்த பக்கம் வாங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க தள்ளி வந்திருக்க, அந்த பக்கம் வந்திருக்கா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட தம்பி கபில.
வீரர்களின் ஊக்க மருந்து நேரங்கள் நெருங்கி விட்டாளா?
அகரம் மண்ணின் மைந்தர் செல்வம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவது காலையும் சிறந்த காலை.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மேலமடம் சரவணன் பிரதேஷ் குடும்பம் சார்பாக கருங்காலி சிங்கப்பூர் ரெட் அஜித் அவரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கல்லுமேடு காட்டு முனிகுலம் தங்களை தயார் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டு அடியுங்கள்,
மேலமடம் சரவணன் பிரதர்ஸ் குடும்பம் சார்பாக கருங்காலி சிங்கப்பூர் ரெட் அஜித் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கருங்காலி, புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டு முனிகுலம்.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டதா?
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
மாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடிய காலை களம் அவிர்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்களை நிறைவேற்றதா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மண்ணின் மைந்தர் முருகேசன் மகள் சபரி தவம் நாச்சியார் சார்பாக சூரத்தேவர் தூவல் சூரத்தேவர் அவரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள்.
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த தூவல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை கண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா? இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கருவ கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா?
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மழை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா? இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் வறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் கள வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சுட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி மண் அள்ளி கைதோத்தி அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மைக்கு விகுத்தாடி இளம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்தீடா காலையா இல்லை காலையர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்பா.
காடு மலைகளில் கன்று குட்டியாய் சுற்றி திரிந்த எல்லை தன் மனை அழைத்து வந்து கட்டுத்துறை பூஜை செய்து தினமும் நடை பயின்று மூச்சிறைக்க நீச்சலிட்டு மாலை வேளையிலே சத்தான தானியங்கள் வழங்கி மாதத்தில் ஒரு முறையின் வீரத்தை சோதித்து பார்ப்பதற்காக களத்திற்கு அழைத்து வந்திருக்கின்ற என் முதல்வனின் நம்பிக்கை வீண்போக விடமாட்டேன். இறுதி வரை வெற்றிக்காக போராடுவேன், இல்லையேல் என் கொம்புகளால் எதிரிகளை பந்தாடுவேன் என்று களமாடி கொண்டிருக்கின்ற காலை தாளையடிக்கோட்டை வன்னின் மைந்தர் முருகேசன் மகன் சபரி தவம் நாச்சியார் குடும்பத்தார்கள் சார்பாக தூவல் சூரத் தேவரவரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி அடக்கிய வீரவன் ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி கலராடு உடைந்து கண்கள் சிவக்க கைகால் அரும்பு உடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பறக்க வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நன்மைகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போர்கள் வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தொடர்ந்து களம் காணக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கல்லுமேடு காட்டு முடிகுல வாடிவாசல் எந்திருக்க அறந்தாங்கி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்லுமேடு காட்டு முடிகுழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
வானத்தில் வானவிலை வடமாக துரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவிரல் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டோமே. இதுதான் ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்ப. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தொடர்ந்து களம் காணக்கூடிய மேலமடம் சரவணன் பிரதர்ஸ் குடும்பம் சார்பாக கருங்காலி சிங்கப்பூர் ரெட் அஜித் வேலை அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுவேடு காட்டு முனிகுழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டு முடிக்குழு வாடிவாசல் உள்ளே வந்துள்ளன. கடைசி 5 6 வந்திருக்க போ. கல்லுமேடு காட்டு முடிக்குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தாளையடிக்கோட்டை மண்ணின் மைந்தர் முருகேசன் மகன் சபரி தவம் நாச்சியார் சார்பாக தூவல் சூரத் தேவரவரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மலைக்கே வீரன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ்
கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிட செம்ம நாட்டு மறவர்களின் கோட்டை தாளையடிக்கோட்டை. சச்சுடு உட்காருங்க, சச்சுடு. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கிரம ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேடியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாயகனா, ஐயா தந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் முருகேசன் மகன் சபரி தவம் நாச்சியார் குடும்பத்தார்கள் சார்பாக தூவல் சூர தேவரவரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி வடக்கே தீரவன நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய மேலமடம் சரவணன் பிரதர்ஸ் குடும்பம் சார்பாக கருங்காலி சிங்கப்பூர் ரெட் அஜித் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டு முனிகுழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட
காளையா காளையர்களா
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள் தம்பி இன்சூரியா பாருங்க.
குத்துற கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட். மாட்டை அடிக்க கூடாது, மாட்டை அடிக்க கூடாது. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மண்ணின் மைந்தர் முருகேசன் மகன் சபரி தவம் நாச்சியார் சார்பாக தூவல் சூரத் தேவரபுரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே வீரவன நோக்கத்தோடு வளம்
அப்போ நம்பர் மாட்டு மேல தப்பக்கூடாது, வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருப்ப பாத்துக்கங்க. மாட்டு மேல தப்பக்கூடாது, மாட்டை அடிக்கக்கூடாது. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை எட்டி தப்பக்கூடாது, டைரக்டா கட்டிக்கலாம். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்காம ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை
மண்ணின் மைந்தர் தாளையடிக்கோட்டை முருகேசன் மகன் சபரி தவம் நாச்சியார் சார்பாக கடைசி ஒரே நிமிடம்,
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
ஒரே நிமிடம். ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தாளையடிக்கோட்டை மண்ணின் மைந்தர் முருகேசன் மகன் சபரி சார்பாக தூர தேவர் சிங்காரம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஆரவாரம் பண்ணக்கூடாது, மாட்டுக்காரங்க ஆரவாரம் பண்ணக்கூடாது. கபில கபில மேலமடம் சரவணன் பிரதர்ஸ் குடும்பம் சார்பாக கரங்காலி சிங்கப்பூர் ரெட் அஜித் காலை வாடிவாசல் உள்ளே கொண்டு வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டு முனிகுளம்.